Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஏக்கர் எழுபது சென்ட் தென்னந்தோப்புங்க, தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் குடிமங்கலம் ஏரியா இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லேயே இந்த தோப்பு இருக்குதுங்க. தார் ரோடு பேஸு இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா எட்நூறு அடி வருங்க. ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. இபி ஃப்ரீ சர்வீஸுங்க. போரு தொட்டி எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இது சப்பு மாட்டியிருக்காங்க போருக்குங்க. ஒரு சின்ன ரூம் ஒன்று இருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. இந்த பூமிக்கு ஆப்போசிட்லேயும் கூட ஒரு குளம் இருக்குதுங்க. மழை காலத்தில் வாய்க்கால் தண்ணி வரும்போதெல்லாம் இந்த குளத்துல தண்ணி வந்துருங்க. அருமையான ஏரியாவில் தான் இந்த தோப்பு இருக்குதுங்க. சுற்றி ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு எந்த வேலையுமே இல்லைங்க. நல்லா வாஸ்துப்படி வடக்கு சர்வு கிழக்கு சர்வு இருக்குதுங்க. நூற்றி ஐம்பது மரம் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. சர்வீஸ் வந்து ஏழரை ஹெச்பிங்க. எல்லாமே சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கிறாங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. பக்கத்தில் சுற்றி வீடு இருக்குதுங்க. ஊரும் பக்கம் வந்துடுதுங்க. ஊர் பாருங்க, இதான் ஊருங்க. ஊரடி பூமியாக வந்துடுதுங்க. வடகிழக்கு பகுதியில் ஜலமூலையில் வாஸ்துப்படி தொட்டியும் போட்டிருக்கிறாங்க. பாருங்க, தண்ணி ஓடிட்டு இருக்குதுங்க தொட்டியிலேருந்து. இதை தொட்டிங்க, மோட்டர் ஓடிட்டு இருக்குதுங்க சொட்டு நீர் பாசனத்துக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக தொண்ணூறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.